ஹாய் சிஸ்டர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. எல்லாருமே வந்து பாசிட்டிவாக தான் கமெண்ட் கொடுக்குறீங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் வந்து ஒரு டெய்லர் உருவாகுறாங்கன்னா அதை விட சொல்லித்தரவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்க முடியாது. அதனால் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போ Gathering கிளாஸ் போகலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து ப்ளீட்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து types of gathering. Types of கேதரிங்கில் அதோட விளக்கம் கொடுத்துருக்கேன். அதிகமாக உள்ள துணியை ரன்னிங் ஸ்டிச் அல்லது மிஷின் ஸ்டிச்சில் பெரிய தையல் போட்டுக்கொண்டு தைத்த பிறகு நமக்கு தேவையான அளவிற்கு குறைப்பதற்கு Gathering அல்லது சுருக்கங்கள் என்று பெயர். துணியை நம்ம சுருக்கி செய்வோம் பாருங்கள், நிறையா குழந்தைங்க ட்ரெஸ்ஸில் இது மாதிரிலாம் இருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை ஃப்ரீல் வைக்கும்போது கூட அந்த சுருக்கம் வரும் லைட்டாக, அந்த பில்லோ கவர் இதெல்லாம் அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதோட அவசியம் கொடுத்துருக்காங்க. அதாவது பெண்களின் உடைகளில் அழகிற்காகவும் கவர்ச்சிக்காகவும் உடல் அமைப்பிற்கு தகுந்தபடி தேவையான இடங்களில், அதாவது இடுப்பு பாகம், கழுத்து, கையின் பாட்டம், ஃப்ராகின் பாட்டம் போன்ற பகுதிகளில் துணிகளை சுருக்குவதற்கு பயன்படுகிறது. ஃப்ராக்ல நம்ம நிறைய பார்த்துருப்போம், சுருக்கம் வரும். அதெல்லாம் இந்த மாதிரி மெத்தடில் வர்றது தான். Gathering வந்து நாலு வகைப்படும். இதில் ஃபஸ்ட்டு வந்து Gathering உடைக்கு தகுந்தபடி தேவையான அளவு தேவையான அளவு போல் இரண்டு ஆர் மூன்று மடங்கு துணி தேவை. ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரை வரை இரண்டு வரிசை ரன்னிங் ஸ்டிச், மிஷின் ஸ்டிச் போட்டுக்கொள்ளவும். அதாவது நம்ம Gathering பண்ணுறோன்னா அது மாதிரி மூணு மடங்கு துணி கண்டிப்பாக தேவை. நம்ம சுருக்கனா நம்ம வைக்கிற அளவுக்கு கரெக்டாக வரணும். அதுக்காக தான் வந்து துணி நிறைய எடுக்க சொல்கிறாங்க. இந்த Gathering போடும் பொழுது ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரை கரை வரை இரண்டு வரிசை ரன்னிங் ஸ்டிச் போட்டுக்கொள்ள வேண்டும். இரண்டு இரண்டு வரிசைன்னு இல்லை, உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை போட்டு நீங்கள் அப்படி சுருக்கிக்கலாம்.
இந்த தையல் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே நூலாக இருக்கணும். நடுவில் விட்டு விட்டு நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது. ஒரு பக்கம் முடி போட்டு மறுபக்கம் அதிகமாக நூல் விட்டு கட் செய்யவும். லாஸ்ட்டில் நம்ம முடிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு முடி போட்டு ஆரம்பித்து ரன்னிங் ஸ்டிச் ரன்னிங் ஸ்டிச் ஒரே அளவாக இருக்கணும். தையல் மாற்றி மாற்றி வரக்கூடாது. ஒரே லைனில் ஒரே மாதிரி வரணும். அப்போ தான் சுருக்கும் பொழுது அந்த சுருக்கம் வந்து நேர் நேராக உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுதான் இதை சொல்லியிருக்காங்க. நடுவில் நூல் அறுந்து போகக்கூடாது. தையல் இடைவெளி சரிசமமாக இருக்க வேண்டும். நான் சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி சரிசமமாக இருக்கணும். அதிகம் விட்ட நூலை எடுத்துக்கொண்டு ஒரே சமயத்தில் சுருக்க வேண்டும். நம்ம அதிகமாக நூல் விட்டு விட்டு கட் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் பிடிச்சி இப்படி இழுத்தோம்னா அந்த Gathering சுருக்கம் வரும். அதை தான் சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் Gathering பேர். இதோட உபயோகம் குழந்தைகளின் உடைகள், ஃப்ராகு, இந்த மாதிரி மிஷின் கவர், பில்லோ கவர், இந்த ஃப்ரில் தைக்க இதுக்கெல்லாம் பயன்படுது. நெக்ஸ்ட் வந்து நாலு வகைப்படம் சொன்னோம் இல்லைங்களா, அதில் ஒன்று பார்த்தாச்சு, இன்னும் மூணு இருக்குது, அதை அடுத்து பார்க்கலாம். இப்போ கேதரிங்க்கு அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா கேசிங். கேசிங் அப்படின்னா தேவையான அளவு துணி எடுத்துக்கொண்டு தையலின் அளவு குறைவாகவும் இடைவெளியின் அளவு அதிகமாகவும் இருக்கும்படி முதல் நான்கு வரிசைகள் ரன்னிங் ஸ்டிச் அல்லது மிஷின் ஸ்டிச், அதாவது பெரிய தையல் போட்டுக்கணும் மிஷின் ஸ்டிச்சில். பிறகு நான்கு வரிசை முடிவுற்ற நூலையும் ஒன்றாக பிடித்து ஒரே சமயத்தில் தேவையான அளவிற்கு துணியை சுருக்க வேண்டும். இந்த நூல் விட்டு விட்டு கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த நாலு நூலையும் ஒரே ஒரே நேரத்தில் பிடிச்சி இழுக்கணும். பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும் சுருக்கம். அதுக்கான டிராயிங் தான் கொடுத்துருக்கேன். மேலே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அதாவது நம்ம ரன்னிங் ஸ்டிச் போடுற ஸ்டேஜ். இது வந்து சுருக்கின ஸ்டேஜ், இது செகண்ட் ஸ்டேஜ்னு கொடுத்துருப்பேன். இதுதான் வந்து கேஸுன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த நிற துணியோ எந்த நிற துணியோ அதே நிறத்தில் மேலே மிஷின் ஸ்டிச் போடவும். நம்ம என்ன கலரில் துணி எடுத்துருக்கோமோ அதே துணி கலரில் நூலை வந்து நம்ம பயன்படுத்தணும். மிஷின் ஸ்டிச் சுருக்கின பிறகு மேலே மிஷின் ஸ்டிச் போடணும் நாலு வரிசை. இதுதான் வந்து கேசிங். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷியரிங். ஷியரிங்கிறது என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இதே தான், ரன்னிங் ஸ்டிச் போட்டுக்கணும். போட்டு இது போலவே நீங்கள் சுருக்கி வச்சுக்கணும். அதில் வந்து என்னென்னா நம்ம மிஷின் தையல் போட்டோம் இல்லைங்களா அதே கலரில், இது மேலே வந்து கலர் கலர் நூல் நம்ம இஷ்டத்துக்கு எந்த கலர் வேணுமோ எந்த கலர் பிடிக்குதோ எம்ப்ராய்டரி நூல் இருந்தால் கூட நீங்கள் மேலே போட்டுக்கலாம். இதுதான் வந்து ஷியரிங்.
இங்கே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வரையில அதே தான் வரும். அதனால் செகண்ட் ஸ்டேஜ் மட்டும் வரைஞ்சிருக்கேன். கலர் ஒன்று நான் இங்கே எழுதியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன் வந்து ஸ்மாக்கிங். ஸ்மாக்கிங் வந்து ரெண்டு வகைப்படும். அதிலே ரெண்டு வகை இருக்குது. Ordinary smocking, China smocking. China smocking வந்து அஞ்சு வகைப்படும். இது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது கொஞ்சம் பெருசாக வரும். அதனால் இதோட இந்த வீடியோவில் முடிச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு லாங் கிளாத் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு லாங் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கோடு போட்டுக்கிட்டால் தான் ஸ்டார்டிங்கில் நமக்கு நல்லா தைக்க வரும். அதனால் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்கேல் அளவு வச்சு போட்டுக்கோங்க. இது மாதிரி நாலு கோடு போட்டாச்சு. இதில் வந்து தையல் அளவு குறைவாகவும், அதாவது ஒரு சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க. இடைவெளி அளவு அதிகமாகவும், ஒரு சென்டிமீட்டர்னால் இது ஒரு மூணு சென்டிமீட்டர், ரெண்டு மடங்கு வச்சுக்கோங்க, மூணு சென்டிமீட்டர். இப்போ இது ஒரு சென்டிமீட்டர், திருப்பி இது மூணு சென்டிமீட்டர். இது மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ three centimetre, one centimetre, three centimetre, one centimetre இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கோடு கரெக்டாக வரும். தையல் அளவும் நம்மளால் கரெக்டாக நேராக போட முடியும். இந்த தையல் வந்து மாற்றி மாற்றி வரக்கூடாது, நேராக வரணும். அப்போ தான் Gathering பண்ணும்போது இந்த சுருக்கம் வந்து கரெக்டாக அப்படி வரும். நீங்கள் இங்கே பண்ணிட்டீங்க மாற்றி மாற்றினா இப்படி இப்படி மாற்றி மாற்றி வரும், சரியாக வராது. இப்போ அப்படியே கோடு போட்டுக்கலாம். எப்படி போடணும்?
ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இது one centimetre, three centimetre, one centimetre, three centimetre. நான் சொன்ன மாதிரி மார்க் வச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒத்தப்படையாக நூல் கொத்துக்கோங்க ஹெம்மிங் ஊசியில். லாஸ்ட்டாக வந்து நல்லா முடி போட்டுக்கணும். நல்லா பெரிய முடி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வெளியில் வராமல் இருக்கும். இப்போ வந்து இது இடைவெளி, தையல் வந்து குறைவான அளவு ஒன் சென்டிமீட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா இடைவெளி. இங்கே பார்த்துக்கோங்க, உங்களுக்காக நான் வேறு கலர் போட்டிருக்கேன். இது இடைவெளி, இடைவெளியில் நூல் வராது. இதுக்கு நல்லா நீட்டு நூலாக எடுத்துக்கணும். நூல் லென்த்தியாக எடுத்துக்கிட்டால் தான் இங்கே வந்து நீங்கள் மீதி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் இன்னும் சின்ன அளவாக வச்சுக்கிறதாலும் வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்க ஈஸியாக இருக்கும்னு இப்படி செஞ்சேன். இப்போ இதை தான் சொன்னாங்க, இந்த நூல் அப்படியே நீங்கள் விட்டுடணும். விட்டுடலாம், இல்லைன்னா கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா தாராளமாக விட்டு கட் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் வந்து நூல் உள்ளே இழுத்துக்கும். இது மாதிரி டேகிங் வந்து இந்த மூணு லைனுக்கும் போடணும், நாலுத்துக்கும் அதே மாதிரி சேம் போடணும். இப்போ நாலு லைனும் டேக் பண்ணிவிட்டு மீதி நூல் இது மாதிரி விட்டுருக்கணும். இப்போ இந்த நூல் விட்டால் தான் உங்களால் பிடிச்சி இழுக்க முடியும். இப்போ பாருங்கள், நாலு நூலும் ஒன்றா கையில் பிடிச்சிக்கோங்க. ஒன்றா கையில் பிடிச்சிக்கிட்டு லைட்டாக அப்படி பண்ணணும். இந்த முடிச்சு நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா தான் இப்படி இழுக்கும்போது வெளியில் உள்ளே வராமல் இருக்கும். ஏன்னா துணியோட இழை வந்து அந்த ஓட்டைக்குள்ளே அந்த சின்னதாக போட்டிங்கன்னா வெளியில் வந்துடும். அப்புறம் நீங்கள் போட்டதெல்லாம் கஷ்டமாயிடும். அதனால் லைட்டாக மெதுவாக பண்ணுங்கள். நாட் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க.
இப்போ இதுதான் வந்து கேசிங். கேதரிங்னா இதுதான், கேசிங்னா மேலே தையல் போடுறது. இப்போ நீங்கள் லைட்டாக அதை லூஸ் பண்ணிக்கணுன்னாலும் பண்ணிவிட்டு தையல் போடலாம் மேலே. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இது மேலே இதே கலரில் நூலில் தையல் போட்டுக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி துணி நிறைய எடுத்து இது மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் இது ஒரு மாடல் மாதிரி கட் பண்ணி தைப்பாங்க. இது பார்க்க அழகாக இருக்கும். அது நூல் எடுக்காமல் ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நூலெல்லாம் எடுக்கணும். நீங்கள் லைட்டாக இதை தளர்வாக கூட வச்சுக்கலாம். இதை அப்படியே பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு தைக்க வேண்டியதுதான். இப்போ அந்த நூலை தைக்கிற வரைக்கும் நீங்கள் கட் பண்ணக்கூடாது. இப்போ நான் ஒரே சைடாக ரெண்டு தையல் போட்டிருக்கேன். இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு தையல் போட்டாச்சு. அதே மாதிரி நாலு தையல் போட்டுக்க வேண்டியதுதான். நாலு தையல் போட்டாச்சு. அதே கலர் நூலில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது தெரியவே தெரியாது, உங்களுக்கு சுருக்கம் மட்டும்தான் தெரியும். இப்போ இதை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த முடிச்சிருக்கு இல்லைங்களா, முடிச்சை பிடிச்சி இழுத்துக்கோங்க. இப்படி இழுத்தீங்கன்னா நூல் வந்துடும். இப்போ அந்த நூலை பிரிச்சிடலாம் நம்ம. இதுதான் வந்து கேசிங். இப்போ இதுதான் கேசிங். அதே கலர் நூலில் தைக்கிறது. இதே மாதிரி டேக் பண்ணி இதே மாதிரி சுருக்கி கலர் நூல் போட்டால் அதுதான் ஷர்ரிங். இதே மாதிரி இன்னொரு துணியை சுருக்கி வச்சுக்கிட்டு அது மேலேயே நம்ம கலர் நூல் போடணும். இப்போ நான் இதுலேயே நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இதிலே கலர் நூல் போட்டு காமிக்கிறேன். அந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த கலர் நூலுக்கு நீங்கள் மிஷின் நூல் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை எம்ப்ராய்டரி நூல் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எம்ப்ராய்டரி நூல் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது ஒரு ஷைனிங் கொடுக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. இதை பாபினில் சுற்றிக்கிட்டு மேலே மிஷின் நூல் போட்டு தைச்சிங்கன்னா மேலே இந்த ஸ்டிச் தெரியும், இந்த எம்ப்ராய்டரி நூல் மேலே வரும். இப்போ அந்த நூல் பாபினில் சுற்றிருக்கேன், மேலே வந்து மிஷின் நூல் போட்டிருக்கேன். பாபினில் என்ன நூல் வருதோ அதுதான் உங்களுக்கு மேலே ஃப்ரண்ட்டில் வரும். அதனால தான் பாபினில் அந்த எம்ப்ராய்டரி நூல் சுற்றிருக்கும். இப்போ இன்னொரு துணி நான் டேக் பண்ணி உங்களுக்கு இந்த இதை இதே தான் வரப்போகுது. அதனால தான் நான் இதிலே போட்டு காமிக்கிறேன். அந்த கலர் ஸ்டிச்சு நூல் மட்டும்தான் வேறு மாறப்போகுது. இது கலரில் வரும்போது இன்னும் நல்லாயிருக்கும். மேலே வந்து எம்ப்ராய்டரி நூல் வந்திருக்கு, கீழே வந்து மிஷின் நூல் வந்திருக்கு. நான் பக்கத்தில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அப்போ இன்னும் நல்லா கிளியராக தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இதை தான் சொல்லியிருக்காங்க கலர் கலராக தைக்கணுன்ட்டு. கலர் நூல் போட்டு தைச்சா அது ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். அதுக்காக தான் கலர் நூல் போட்டு தைக்கிறது. ஃபஸ்ட் ஒன் கேதரிங்கில் நமக்கு படம் வரல, அது சும்மா சுருக்கிறது தான், அதுதான் கேதரிங் சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் கேசிங்கில் அதாவது துணியோட கலரில் நூல் போடுறது, அதுதான் வந்து கேசிங்கிறது. ஷெரிங் வந்து கலர் நூல் போட்டு தைக்கிறது, இந்த மாதிரி கலர் கலராக வரும், இதுதான் ஷெரிங். ஃபோர்த் ஒன் வந்து ஸ்மாக்கிங். ஸ்மாக்கிங் ஸ்மாக்கிங்கில் ரெண்டு வகை இருக்குது, ஆர்டினரி ஆர்டினரி சைனா ஸ்மாக்கிங் ரெண்டு இருக்குது. ஆர்டினரி ஸ்மாக்கிங்கும் சைனா ஸ்மாக்கிங்கில் ஃபைவ் வரும். அதுவும் நான் வந்து அடுத்த கிளாஸில் எடுக்கிறேன்.